ஸ்ரீ குருபியோ நமக. DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகாங்கிற தலைப்பில் முருகப்பெருமானுடைய பெருமைகளை பற்றி நம்ம பார்க்குறோம். பழனியம்பதியோட பெருமைகளை பற்றி பார்த்தோம். முருகப்பெருமான் எப்படி வந்தார், எப்படி அமர்ந்தார்னு பார்த்தோம். இந்த பழனி அப்படிங்கிற திருத்தலத்தை பார்த்தோம் அப்படின்னா எண்ணற்ற அடியார்கள் இந்த பழனி முருகனுக்கு அடிமையாக காணப்பட்டார்கள். இந்த பழனி சம்பந்தப்பட்ட தலத்தோடு தொடர்புடைய ஒரு அடியவர் யாருன்னா தட்சிணாமூர்த்தி பிள்ளைன்னு பேர். தட்சிணாமூர்த்தி பிள்ளைன்னு பேர். இவர் ஒரு சித்தர், ஒரு மகான். இவருக்கு புதுக்கோட்டை ஐயான்னு ஒரு பேர் உண்டு. என்ன காரணம்னா புதுக்கோட்டை பக்கத்தில் இவருடைய சமாதி காணப்படுகிறது. இந்த தட்சிணாமூர்த்தி பிள்ளைய சட்டுன்னு யாரால அடையாளம் கண்டுகொள்ள முடியும் அப்படின்னா இசை தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்னாவே தெரியும். ஏன்னா இவர் மிகச்சிறந்த ஒரு மிருதங்க மேதை, கஞ்சிரா வாசிக்கக்கூடியவர். இவருக்கு என்ன பேர்னா லய மேதை அப்படின்னு ஒரு பட்டம் உண்டு. கலியுக நந்தி அப்படிங்கிற ஒரு பட்டம் உண்டு தட்சிணாமூர்த்தி பிள்ளைக்கு. இவர் பெரிய மிருதங்க வித்வான். இவருக்கு பழனி முருகன் அப்படின்னா அத்தனை இஷ்டம். பழனி முருகன்னு யாரானு சொன்னாலே இவர் அப்படியே மெய் உருகிடுவர். இவர் வாயைத் திறந்தாலே எப்படி வாரியார் சுவாமிகள் முருகா முருகான்னு சொல்லுவாரோ அதே போலத்தான் இவரும் முருகா முருகான்னு சொல்லுவார். யாரை பார்த்தாலும் ஆண்டவரே சௌக்கியமா, ஆண்டவரே சௌக்கியமாம்பர். ஆண்டவர்னா பழனி ஆண்டவர். இவர் கச்சேரிக்காக ஒரு தடவை பாம்பே, இன்னைக்கு மும்பைன்னு சொல்கிறோம், பாம்பேக்கு போனார். அந்த கச்சேரிக்காக போகிற போது ஒருத்தரோட இல்லத்தில் தங்குறார். அவர் தன்னோட இல்லத்தில் தங்கட்டும், நான் கவனிச்சுக்கிறவரை அப்படின்னு ஒரு அன்பர் ரொம்ப பிரியப்பட்டு தன்னோட இல்லத்தில் தங்க வச்சார். ஒரு ஒரு வார காலம் பாம்பேயில் அவருடைய இல்லத்திலிருந்து இவர் கச்சேரி போகிறது பண்ணுறது, அவரோட வீட்டில் தங்கிறது, சாப்பிட்றது அப்படின்னு இருக்கார். இவர் அங்கிருந்து கிளம்ப போகிறார், பாம்பேலேருந்து கிளம்பி வர போகிறார். அப்போ அந்த அன்பர்கிட்ட கேட்குறார், உங்களுக்கு நான் ஏதானு செய்யணும்னு ஆசைப்படுறேன், உங்கள் வீட்டில் என்ன ஒரு வாரம் தங்க வச்சு எனக்கு சாப்பாடெல்லாம் போட்டீங்க கொடுத்தீங்க, உங்களுக்கு ஏதானு ஒன்று செய்யணும், நான் என்ன செய்யணும்னு கேட்குறேன். இல்லையா, என்கிட்ட எல்லாமே இருக்குது, பணம் இருக்குது, செல்வம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எல்லாமே இருக்குது, நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேண்டாம் ஐயா, நீங்கள் எங்கள் வீட்டில் தங்கினதே பெரிய பாக்கியம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வேறு தானே உங்களுக்கு கோரிக்கை இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறார் புதுக்கோட்டை ஐயா தட்சிணாமூர்த்தி பிள்ளை. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரே பையன், இந்த பையனுக்கு ஏழு வயசு. அவனால் பேச முடியாது, நடக்க முடியாது. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. ஏதோ ஒரு குறை இருந்தாலே நம்மால் தாங்க முடியாது. பேச முடியாதுனாலே தாங்க முடியாது, பேச முடியாது, நடக்க முடியாது. உட்கார்ந்த இடத்துல இருப்பான் அந்த பையன், பேச முடியாது, எங்கே போனாலும் தூக்கிட்டு போகணும். ஏழு வயசு. அவர்களுக்கு என்ன கர்மாவோ இது போன்ற ஒரு பையன் அவர்களுக்கு பிறந்திருக்கிறான். அவர் சொல்கிறாரு, இந்த பையனோட அப்பா சொல்கிறாரு தட்சிணாமூர்த்தி பிள்ளைகிட்ட, என் பையன் குணமாகணும்னு நான் எவ்வளவோ செலவு பண்ணினேன், எத்தனையோ மருத்துவமனைகள் போனேன், எத்தனையோ பிரார்த்தனைகள், நேர்த்தி கடன்கள் எல்லாம் செஞ்சு பார்த்தேன், பையன் குணமாகலை. அவன் சரியாயிட்டாலே போறோங்க எங்களுக்கு, அதை தவிர வேற ஒன்றுமே வேண்டாம் அப்படிங்கிற. உடனே சொல்கிறாராம் தட்சிணாமூர்த்தி பிள்ளை, வருகின்ற தைப்பூச காலத்தில் நீங்கள் பாம்பேலேருந்து பழனிக்கு வாங்க, தம்பதி சமேதர அந்த பையனை கூட்டிகிட்டு வாங்க, நானும் அந்த ஒரு மண்டல காலம் முழுக்க பழனியில் தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன், நீங்கள் வாங்க, நான் ஒரு வீட்டில் தங்குவேன், அதுக்கு பக்கத்து வீட்டிலேயே நீங்கள் தங்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், முருகப்பெருமான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான் அப்படிங்கிறார். இவர் சொன்னதே அந்த தம்பதியர்களுக்கு சந்தோஷம். ஆகா, நம்ம பையனை இவர் குணமாக்கிடுவார், இவர் முருகனது அடியார் அப்படின்னு அவங்களுக்கு சந்தோஷம். தைப்பூச காலம் வந்தாச்சு. அவங்க பாம்பேலேருந்து தைப்பூசத்துக்காக பழனிக்கு வந்தாச்சு. தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஒரு வீட்டில் தங்குறார், பக்கத்து வீட்டில் இவங்க தங்குறாங்க. இந்த பையனுக்கு நடக்க முடியாது, பேச முடியாது. ஒரு வாசல்ல அப்படியே உட்காத்தி வைப்பாங்க, திண்ணையில் உட்காத்தி வைப்பாங்க. அந்த தைப்பூச காலத்தில் போகிற வர கூட்டத்தையே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான் அந்த பையன். பேச முடியாது, நடக்க முடியாது இல்லையா, அப்படி வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருப்பான். இந்த தட்சிணாமூர்த்தி பிள்ளை அந்த வீட்டு வாசல் திண்ணையில் உட்காந்துட்டு அப்படி நேராக பார்த்தா அப்படின்னா பழனிமலை மேலே தெரியும். பழனிமலைக்கு நேரம் தான் அவருடைய அவர் தங்கி இருக்கிற வீடு. அப்பப்போ இந்த முருகப்பெருமானை பார்த்து அப்படியே கும்பிடுவாராம் தட்சிணாமூர்த்தி பிள்ளை. இந்த தட்சிணாமூர்த்தி பிள்ளைக்கு என்ன ஒரு வழக்கம் அப்படின்னா, வெத்தலை பாக்கு போடுவார். வெத்தலை பாக்கு போடுவார். இந்த வெற்றிலை போடுகிறவர்களுக்கு அந்த வெற்றிலை எப்படி இருக்கணும்? தளிர் வெற்றிலையாக இருக்கணும். இந்த தளிர் வெற்றிலைன்னா எப்படி தெரியுமா சொல்லுவாங்க கிராமத்தில், அந்த வெத்தலை எப்படி அடிச்சிங்கன்னா, இந்த காம்பை பிடிச்சி இப்படி தள்ளிங்கன்னா தகடு மாதிரி சத்தம் வருமா, அது தளிர் வெற்றிலை. மொட மொட வெற்றிலைன்னு ஒன்று இருக்குது, மோட்டா மாதிரி இருக்கும், திக்காக இருக்கும். அது யாரும் விரும்பி போட மாட்டாங்க. வெற்றிலை தெரிஞ்சவங்க, விவரம் தெரிஞ்சவங்க தளிர் வெற்றிலை தான் போடுவாங்க. இவருக்கு அந்த வழக்கம் உண்டு. இவர் என்ன பண்ணுறார், தன்னோட சீடன் ஒருத்தனை கூப்பிட்டுட்டு தட்சிணாமூர்த்தி பிள்ளை, தளிர் வெற்றலை வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறார். அவன் கடைக்கு போகிறான். போயிட்டு வாங்கிட்டு வர்ற வெத்தலை தளிர் வெற்றலை இல்லை, அந்த வெத்தலை கொஞ்சம் கனமாக இருக்குது. அதை பார்த்துட்டு கேட்குறாராம், என்னடா தளிர் வெற்றலை கிடைக்கலையா அப்படின்னு கேட்கிறார். இல்லை சாமி கிடைக்கல, நான் நாலஞ்சு கடை கேட்டேன் அப்படிங்கிறான். தட்சிணாமூர்த்தி பிள்ளை அந்த மலையை பார்க்குறார். நேர முருகன் மலை சொன்ன இல்லையா, வாசலில் உட்காந்துருக்கார் திண்ணையில். அந்த முருகப்பெருமானை பார்த்துட்டு, முருகா இன்னைக்கு இதுதான் உன்னுடைய பிரசாதம் அப்படின்னா இதை நான் எடுத்துக்கிறேன், தளிர் வெற்றிலை இன்னைக்கு எனக்கு கிடைக்கக்கூடாதுன்னா பரவாயில்ல அப்படிங்கிறாராம். ஒரு வெற்றிலை விஷயத்தை கூட முருகப்பெருமான் கிட்ட சொல்றார் தட்சிணாமூர்த்தி பிள்ளை. ஒரு உண்மையான பக்தன் தன்னிடம் வைக்கின்ற பிரார்த்தனையை அந்த கடவுளானவர் ஏற்றுக்கொள்வார். இதை ஏற்றுக்கிட்டார் முருகப்பெருமான். எப்படி தெரியுமா? பழனியில வெற்றிலை கொடிக்கால்கள் அதிகம். அறுபடை வீட்டில் சுவாமி மலைன்னு ஒன்று இருக்குது கும்பகோணத்துக்கு பக்கத்தில். அந்த சுவாமி மலையிலையும் வெற்றிலை கொடிக்கால்கள் அதிகம். இந்த பழனியில வெற்றிலை கொடிக்கால் வச்சிருக்கிற ஒரு அன்பருடைய கனவுல முருகப்பெருமான் போறார். அன்னைக்கு ராத்திரி போறார். போய் என்ன தெரியுமா சொல்றாரா, உனக்கு ரொம்ப நாளாக வயிற்று வலி இருக்கு, வயிற்று வலி, அந்த வயிற்று வலி போகிறதுக்கு நீ என்னென்னவோ பண்ணி பார்த்த, உன் வயிற்று வலி சரியாக போகலை. உன் வயிற்று வலி சரியாக போகணுன்னா நான் ஒரு சின்ன வழி சொல்கிறேன், அதுபடி நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அன்பன் ஒருத்தன் வந்திருக்கான், தைப்பூசத்துக்காக பழனிக்கு வந்திருக்கான், அடிவாரத்தில் தங்கியிருக்கானா, தட்சிணாமூர்த்தி பிள்ளைன்னு பேர். அவன் மிருதங்க வித்வான். அவனுடைய வீட்டை கேட்டு அடையாளம் கண்டுபிடிச்சு அந்த வீட்டுக்கு தினமும் காலையில நீ போய் அவனுக்கு தளிர் வெற்றலை கொடுக்கணும். அவன் இங்கே தங்கியிருக்கிற காலம் முழுக்க நீ தளிர் வெற்றிலை கொடுத்த அப்படின்னா உன்னோட வயிற்று வலியை நான் குணமாக்குறேன். யாரு? முருகப்பெருமான் ஒரு டீல் போடுறார். பழனியில் இருக்கிற வெற்றிலை கொடிக்கால் வச்சிருக்கிற ஒரு அன்பர்கிட்ட தன்னோட பக்தனுக்கு தளிர் வெற்றிலை கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த அன்பருக்கு சந்தோஷமான சந்தோஷம். கனவுல எழுந்து முருகப்பெருமானை வணங்கிட்டு பிரார்த்தனை பண்ணி, நான் நாளைக்கு காலையிலேருந்தே நானே பறித்து கொண்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற. அடுத்த நாள் காலங்கார்த்தால தட்சிணாமூர்த்தி பிள்ளை வாசலில் உட்காந்துருக்கார். தளிர் வெற்றிலையோட போகிறார். அந்த வெற்றிலை ஒரு கவுளி இருக்குது, ஒரு நூறு வெத்தலை கொடுக்குறார். என்ன இவ்வளோ தளிர் வெற்றிலையா இருக்க, நீங்கள் யார் எப்படி கொண்டு வந்தீங்க? தட்சிணாமூர்த்தி பிள்ளை கேட்கிறார். அவர் கனவு விஷயத்தை சொல்கிறார். உடனே மலையை பார்க்கிறார். முருகா, தளிர் வெற்றிலை வேணும்னு கேட்ட உடனே நீ வழி பண்ணிட்டிய முருகா, ரொம்ப நன்றி முருகா அப்படிங்கிறாராம் தட்சிணாமூர்த்தி பிள்ளை. தினமும் அவருக்கு தளிர் வெற்றிலை வருது.
இவருக்கு பக்கத்து வீடு யார் வீடு, யார் தங்கியிருக்காங்க? பாம்பேலேருந்து வந்தவங்க அந்த தம்பதியர்கள். அவர்களுக்கு ஒரு மகன், ஏழு வயசு, பேச முடியாது, நடக்க முடியாது. அந்த பையன் வாசல்லே உட்காந்துருப்பான். அன்றைய தினம் மாலை, அன்னைக்கு சாயங்காலமே அந்த பையன் வழக்கம் போல் வாசலில் உட்காந்துருக்கான், திண்ணையில் உட்காந்துருக்கான். இந்த தெரு வழியாக போகிறவங்க வர்றவங்க எல்லாரையும் வேடிக்கை பார்க்குறான். அவனால் அது ஒன்று தான் பண்ண முடியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. தட்சிணாமூர்த்தி பிள்ளை இந்த வீட்டில் உட்காந்துருக்காங்க. இந்த பையனோட அப்பா அம்மா வீட்டுக்குள்ளே இருக்காங்க, ஏதோ வேலையாக வீட்டுக்குள்ளே இருக்காங்க. இந்த பையன் மட்டும் வாசலில் இருக்கான். இந்த பையன் இடுப்பில் ஒரு அரைஞான் கயிறு, அரணாக்குடின்னு சொல்லுவோம் கிராமத்தில். அந்த அரணாக்குடி எதில் இருக்கும்? தங்கத்தில் இருக்கும். ஏன்னா அவங்க பணக்காரங்க, ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்க. அந்த அரணாக்குடியை தங்கத்தில் கட்டியிருக்காங்க. என்னத்தான் பேச முடியல, நடக்க முடியலன்னா கூட நம்ம குழந்தைக்கு நம்ம செய்கிறத செய்யுமேன்னு செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த அரணாக்குடியோட வாசலில் உட்காந்துருக்கான். இந்த பையன் மட்டும் உட்காந்துருக்கான். ஒரு தங்கம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு விலை உயர்ந்தது நமக்கு தெரியும். அப்போ யாரோ ஒரு சிறுவன் வரான், இந்த வீட்டு வாசல்ல நிற்கிறான். அவனுடைய முகத்தில் பார்த்தா ஒரு ஏழ்மை அந்த சிறுவனோட முகத்தில். அவன் என்ன பண்ணுறான், இவனோட இடுப்பில் பார்க்குறான், தங்க அரணாக்குடி கட்டி இருக்குங்கிறத பார்க்குறான். இந்த பையனால் நடக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறான். அந்த பையன் என்ன பண்ணுறான், யாரும் கவனிக்காத நேரத்தில் இங்கே தங்க அரணாக்குடியை நம்ம அறுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு இந்த சிறுவன் நின்று கொண்டிருக்கிறான். பழனியில் தைப்பூச காலம், பக்தர்கள் நிறைய பேர் வர்றாங்க போகிறாங்க, நடந்துக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்ணுறான், ஒரு நேரம் பார்த்து அறுத்துட்டு போகலான்னு நிற்கிறான், அங்கேயே நிற்கிறான். சட்டுன்னு ஒரு நேரத்தில் அங்கே கூட்டம் கொஞ்சம் குறையிறது. என்ன பண்ணுறான், மெல்ல அந்த திண்ணையில ஏறி அந்த சிறுவனுடைய இடுப்பில் இருக்கிற தங்க அருணாக்குடியை அறுக்கிறான். அறுத்துட்டு எடுத்துட்டு ஓடுறான், வேகமாக ஓட ஆரம்பிக்கிறான். இந்த வாசல்ல நின்று வேடிக்கை பார்த்த சிறுவன். இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ நம்மக்கிட்டேருந்து ஒரு பொருளை, ஒரு கடத்தெருவில், ஒரு பஜாரில் இருக்கோம், ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம், யாரானு நம்ம செல்ஃபோனையோ பர்ஸையோ பிடிக்கிட்டு போகிறாங்கன்னா, அதோ திருட போகிறான் திருட போகிறான், என் பர்ஸை பிடிக்கிட்டான், என் செல்ஃபோனை பிடிக்கிட்டான்னு நம்மளால் கத்த முடியும். இந்த சிறுவனுக்கு பேச்சு கிடையாது, இந்த சிறுவனுக்கு நடக்க முடியாது, அப்படிதான் நம்ம நம்ம நினப்போம். ஆனால் பாருங்க, அந்த நேரத்தில் முருகப்பெருமானுடைய அருள், அந்த சிறுவன் என்ன சொல்றான்னா பேச ஆரம்பிக்கிறான். என்னோட தங்க அரணா கொடியை அறுத்துட்டு ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் திண்ணையில் இருந்து குதிக்கிறான். அவன் கால்கள் இயல்பான நிலையை அடைகின்றன. துரத்திட்டு ஓடுறான். பேச முடியாதவன், நடக்க முடியாதவன், யாரோ ஒருத்தன் தங்க அரணா கொடியை அறுத்துட்டு ஓடின உடனே அவனை தொடர்ந்து ஓடுகிறான்.
என்னோட தங்க அரணாக்கொடியை அறுத்துட்டு ஓடுறான்னு சொன்ன உடனே அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அப்பா அம்மா யோசிக்கிறாங்க. பாம்பேலேருந்து வந்திருக்காங்க இல்லையா, ஏன்னா அவங்க தான் தங்க பையனுக்கு தங்களோட பையனுக்கு தங்க அரணாக்கொடி போட்டிருக்காங்க. என்னடா நம்ம பையன் பேச மாட்டானே, குரல் தங்க அரணாக்கொடின்னு வருதான்னு வெளியில வந்து பார்த்தா திண்ணையில பையனை காணும். பையன் ரோட்ல ஓடிட்டு இருக்கான். இவர்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. தட்சிணாமூர்த்தி பிள்ளை பக்கத்தில் உட்கார்ந்திருக்கார். அவரை பார்த்து கும்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பையனை தொடர்ந்து ஓடுகிறார்கள். அந்த தங்க அரணாக்கொடியை அறுத்துட்டு போனான் பார்த்தீங்களா ஒரு சிறுவன், அவன் மலையினுடைய அடிவாரத்துக்கு போயிட்டு அந்த அரணாக்கொடியை தூக்கி அப்படியே வீசி எறிஞ்சிட்டு அடுத்த கணம் அந்த சிறுவன் மறைந்து விடுகிறான். இந்த ஓடி போன பையன் அந்த தங்க அரணாக்கொடியை எடுத்துக்கிறான். பக்கத்தில் அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்க. அதன் பிறகுதான் அவர்களுக்கு தெரிகிறது, சிறுவனாக வந்தது சாட்சாத் முருகப்பெருமான். இந்த சிறுவனுக்கு நடை கொடுக்கணும், இந்த சிறுவனுக்கு பேசுகின்ற தன்மையை கொடுக்கணுங்கிறதுக்காக முருகப்பெருமானே ஒரு லீலையை நிகழ்த்தி தட்சிணாமூர்த்தி பிள்ளையோட அருளோட இந்த பையனுக்கு இத்தனை ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு அந்த அடிவாரத்திலேயே அந்த அரணாக்கொடி எடுத்து பையனோட இடுப்புல கட்டி அந்த பையனை நடத்தி கூட்டி செல்கிறார்கள் தங்களுடைய ஜாகைக்கு. தங்க வீட்டுக்கு போகிறாங்க, தங்கியிருக்கிற இடத்துக்கு. பார்த்தா பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி பிள்ளைகிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே மூணு பேரும் விழுந்து நமஸ்கரிக்கிறார்கள். சொல்கிறாங்க, சாமி உங்களோட அருளால் என் பையனுக்கு நடக்க முடியுது, என் பையனால் பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பையனை பேச சொல்கிறாங்க. முருகா முருகான்னு பேசுகிறான் தட்சிணாமூர்த்தி பிள்ளைகிட்ட அந்த பையன். தட்சிணாமூர்த்தி பிள்ளை சொல்கிறாராம், மலையை காமிச்சு, எல்லாம் முருகனோட அருள், நிம்மதியாக நீங்கள் பாம்பேக்கு போகலாம் அப்படிங்கிறாராம் தட்சிணாமூர்த்தி பிள்ளை. பேச முடியாத ஒருத்தனை, நடக்க முடியாத ஒருத்தனை முருகப்பெருமான் தனது அருளால் நடக்க வைக்கிறார்னா அவரது அடியார்களது சிறப்பு. அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில புரிஞ்சுக்கணும். நாளைய நிகழ்ச்சியிலும் முருகப்பெருமான் பெருமைகளை காணலாம். நன்றி, வணக்கம்.